நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 ரிசல்ட்டை வெளியிட்டு ரொம்ப நாள் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ரேங்க் லிஸ்ட்டு விடாமல் இருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஆராய்ந்த போது, அதாவது இன்டர்வியூ போஸ்ட் 161, இதில் வந்து பார்த்திங்கன்னா 29 பெண்டிங்காக இருக்கிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை வந்து ஆல்ரெடி நான் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனவங்களை கூப்பிட்டு தேர்ட் ஃபேஸு கவுன்சிலிங் வைக்கலாமா அல்லது அடுத்த எக்ஸாமில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து டிஎன்பிஎஸ்சி ஆலோசனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதால் தான் இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியிடுவதில் வந்து மிகவும் தாமதமாக ஏற்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சப்போஸ் நான் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனவங்களை இதில் கூப்பிட்டு வச்சா கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் முடிஞ்சோடனே அடுத்து வந்து நான் இன்டர்வியூக்கான ரேங்க் லிஸ்ட்டு வெளியிடப்படுவது உறுதி அப்படின்ற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்களாக தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.